ப்ரோ, நீங்க வந்து பாத்தீங்கன்னா யங்பர்ட்ல நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்கீங்க. ஆனா இதுக்கு பின்னால சப்போர்ட் இல்லாம இது சாத்தியம் இல்ல.
கண்டிப்பா.
உங்களோட சீக்ரெட் பூஸ்டர் சொல்லுங்க.
சீக்ரெட் பூஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோமண்ணா தான். அவர் இல்லைன்னா வந்து இந்த ரேஸ்லாம் வந்து நான் இந்த அளவுக்கு என்னால் பண்ணியிருக்க முடியாது. அவர் வந்து எனக்கு எல்லாமே சப்போர்ட் எனக்கு வந்து பண்ணியிருக்காரு. நம்ம அண்ணனையும் பார்த்தோம். இவர் தான் நம்ம சோமண்ணன். இவர் ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே தெரியும். இவர் தான் வந்து நமக்கு ரேஸ் ஃபுல் சப்போர்ட் அண்டு எல்லாமே நம்மளுக்கு பக்கபலமாக இருந்தது எல்லாமே.
ஹாய், வணக்கம் all Chennai Racing Pigeons YouTube channel viewers எல்லாருக்கும் அன்பான வணக்கம். தம்பி குமரா, இன்னைக்கு குமரா S.K Kumara Loft வந்து இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கேன், ரொம்ப நன்றி. அண்ட் நானும் பார்த்தேன், நிறையா கேள்விகள் நிறையா பதில் சொல்லியிருந்தாரு. இந்த நிறையா விஷயத்துல நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், வின் பண்ணாரு அப்படின்லாம் நிறையா சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி அனைத்துக்குமே காரணம் வந்து குமராவோட உழைப்பு தான். சில விஷயங்கள் மேபி புறாக்கள் அவர் கொடுத்து நான் உதவி பண்ணியிருப்பேன், ட்ரைனிங் அப்போ வந்து போயிருப்பேன், பார்த்துருப்பேன். மற்றபடி முழுக்க முழுக்க இதோட காரணம் வந்து வெற்றி காரணம் வந்து தம்பி குமரா தான். இதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நானும் 2015லேருந்து புறா வச்சிருந்தேன். 550 ஆன்லைன்லாம் பண்ணியிருக்கேன், லாங் டிஸ்டன்ஸு புறா ரிட்டர்ன் எடுத்திருக்கேன், அண்ட் ஷார்ட்டில் ஃபர்ஸ்ட்லாம் அடிச்சிருக்கேன். பட் ஒரு பெருசாக அச்சீவ் பண்ண முடியல. என்னோட ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து நான் புறா எடுத்தேன், என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன். அப்போ நான் எடுக்கும்போது அது ஒரு பெரிய ஹியூஜ் நம்பர் ஆஃப் பேர்ட்ஸ், அதில் ஒரு பகுதியை தான் நான் குமரா கொடுத்தேன். அந்த புறா வச்சு டெவலப் பண்ணி அதை உருவாக்கி அதில் இன்னைக்கு வந்து சென்னையே திரும்பி பார்க்குற அளவுக்கு 5000 ரிட்டர்னு, ஒரே புறா 2 வாட்டி 1000லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது மிக பிரமிப்பா இருக்கு, ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. என்னோட கனவை வந்து நான் அவர் மூலியமா நிறைவேற்றிக்கிறேன் அப்படிதான் சொல்லணும். குமரா வந்து சோமு வின் பண்ண வைக்கல, சோமுவோட ஆசையை வந்து குமரா நிறைவேற்றிருக்காரு.